அதாவது என்னை மாலையிட்டவன் புதிதாக யார் வரவில்லையோ அன்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சம்மாதா.
கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சமாதா.
நம்ம கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சம்மாதா.
கன்னிச்சாமி வரலைன்னா மஞ்சமாதா.
நான் கழுத்தில் மாலை இடுவேன் என்றார் மஞ்சம்மாதா.
மஞ்சமாதா, எங்க மஞ்சமாதா. மாளிகை புறத்தவரே மஞ்சமாதா.
பகவானே, புதிதாக வருபவர் என்று நீங்கள் தாங்கள் கூறுகின்றீர்களே, புதிதாக வருபவரை நான் எப்படி கண்டுகொள்வது என்று கேட்க, எரிமேலியிலே புதிதாக வருபவரிடம் ஒரு குச்சி ஒன்று கொடுப்பார்கள். அது அந்த அப்பொழுது சரங்குத்தி என்ற இடத்திலே வந்து அதை யார் குத்துகின்றார்களோ அவர்கள்தான் கன்னிச்சாமி. அதை நீ பார்த்துக் கொள்ளலாம். அப்படி யாரும் வரவில்லை என்றால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஐயனுமே உரைத்த மொழி மஞ்சம்மாதா.
ஐயனுமே உரைத்த மொழி மஞ்சமாதா.
எங்க ஐயனுமே உரைத்த மொழி மஞ்சம்மாதா.
ஐயனுமே.